நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அதன் எழிலை கண்டு ரசிக்க வருகின்றனர். அது மட்டுமல்ல, இங்கு இயங்கி வரும் நீலகிரி மலை ரெயிலில் பயணம் செய்வதை அதிகம் விரும்புகின்றனர். குறிப்பாக உள்நாட்டு பயணிகள் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் இந்த மலை ரயிலில் பயணம் செய்வதை விரும்புகின்றனர். குறைந்த வேகத்தில் மலைப்பாதையில் ஊர்ந்து செல்லும் ரயிலில் பயணித்தவாறே இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்கின்றனர். கடந்த ஆண்டு ஜனவரி தொடங்கி டிசம்பர் இறுதி வரை இந்த நீலகிரி மலை ரயிலில் ஆறு லட்சம் சுற்றுலா பயணிகள் பயணம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மலை ரயில் சுற்றுலா மேலும் சிறப்புடன் செயல்பட வேண்டும் என சுற்றுலா பயணிகள் விரும்புகின்றனர்.
அப்போ ஒரு பேட்டி எடுத்து பேட்டி.
Right, okay. Namaste.
எப்படி வாங்க, எப்படி கொஞ்சம் தள்ளி.